Friends, நான் இன்னைக்கு வந்து எஸ்எஸ்ஜி ட்ரெண்ட்ஸ்க்காக வந்திருக்கிறேன். என்னோட தி- பொங்கல் கலெக்ஷன்ஸ்க்கு செம்ம சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளப்பா பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எஸ்எஸ்ஜி ட்ரெண்ட்ஸில் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் பொங்கல் ஆஃபருக்காக போட்டிருக்கேன். நான் ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்ருக்காங்க. என்னோட ஹோல்சேல் கலெக்ஷன்ஸ்க்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்குறேன். அதை நீங்கள் வந்து என்ன பார்த்து பின் பண்ணிடுங்க. நீங்கள் வந்து எந்த சாரீஸ் வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ர- ரொம்ப டிஸ்கவுண்ட் ஆஃபரும் ரொம்ப அதிரடியாக நேரடியாக போனால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வரதா இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
அவங்களோட கடைக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லிட்டு நானும் என் தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து ஸ்கூட்டியில் போயிட்டுருக்குறோம். மெயின் ரோட்டில் வந்துட்டு இது பூண்டி ரிங் ரோடுங்க வந்துட்டு. நம்ம முருகன் கோயில் பக்கத்துலேயே வந்துட்டு இந்த கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் இருக்குது இந்த கடை வந்துட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸு. நான் என்னோட கலெக்ஷன்ஸ்க்காக நான் ஒவ்வொரு டைம் அங்கே போயிட்டு வருவேன். ரொம்ப கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். கடை பக்கத்தில் வந்துடுச்சு. எஸ்எஸ்ஜி ட்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேரில் வந்து நல்லா பெரிய போர்டை வந்து கார்னரில் வச்சுருக்குறாங்க.
இதுக்கு ஆஃபர் போட்டுருக்காங்கன்னு ரோட போட்டுட்டு சொல்ற.
பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஆஃபர் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் உங்களுக்காக நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். பொங்கலை முன்னிட்டு மட்டும்தான். மற்ற டைம் நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த டைம் இந்த மாதிரி ப்ரைஸ் வந்து கிடைக்காது. இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்ததுனால பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூபா சாரீனா ஆயிரரூபா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்குறாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பார்த்தீங்கன்னா பெரிய கடையில் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரெண்ட்ஸ்க்கு ஏற்றாப்புல வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ட்ரெண்டில் எப்படி இருக்கோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக சாரீஸ் வந்து இவங்ககிட்ட இருந்து நான் வந்து அந்த மாதிரி கலெக்ஷன் சாரீஸ் இவங்ககிட்ட நான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இவங்க போர்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் எது எது எவ்வளோ எவ்வளோ பெர்சன்டேஜ்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்ஸில் வந்து அவங்க பிரிண்ட் பண்ணி போட்டிருப்பாங்க. ஏ சுடிதார்லேருந்து நைட்டிலேருந்து எல்லாருமே கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட இருக்குது. உமன்ஸ் வேர் கலெக்ஷன் மட்டும்தான், மென்ஸ் வேர் கலெக்ஷன் கிடையாது. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த சாரீலாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ரேஞ்சு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் அவர் எடுத்து போட்டிருக்காரு. இல்லை எனக்கு வேண்டாங்க இந்த கலெக்ஷன்ஸ் வேண்டாம், எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இதெல்லாம் பெரிய ஸ்டோருக்கு போனீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு இந்த ரேட்டு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இவ செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் ரேஞ்சுனால ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மாதிரி கலெக்ஷனு. சாதாரண பார்த்தீங்கன்னா இந்த பூனம் சாரீஸ் எல்லாம் எடுத்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அதுவே அறநூறு எழுநூறு சொல்கிறாங்க.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாதி அறநூறுவா தான்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக காட்டன் மிக்சிங் கலெக்ஷன்ஸு நல்லாயிருக்கும் கலெக்ஷன் பாருங்களேன்.
நீங்க ஒரு சாரி எடுக்க வேணாம், ரெண்டு மூணு சாரி எடுத்துக்கலாம்.
இந்த ஆஃபர் வந்து பொங்கல் வரைக்கும் தான் வந்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் ஆஃபர் வந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நெக்ஸ்ட் கலெக்ஷனு. ஆனால்
சொல்கிறேன்.
அப்புறம் ஒரு வாரம் இதெல்லாம் போயிடும்.
இவங்ககிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த
அப்புறம்
அதான் அவளுக்கு எடுத்து கொடுத்துட்டே இருப்பேன்.
வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் டிஃப்ரெண்ட்டாக வந்து. ஆனால் எல்லா சாரீஸ்லையுமே பார்த்தீங்கன்னா முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முந்தானி ரொம்ப அழகாக டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க.
அதான் அறுநூறு எழுநூறுவா தான் வரும்.
நாச்சஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு.
எடுத்துக்கோ, நீ எடுத்துக்கோ, நான் கொடுத்துக்கிறேன்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து ஒரு மூணு நாலு சாரீஸ் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம்.
ம்
அதை பார்த்திங்கன்னா அந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கண்டினியூ கொடுத்துருப்பேன். அதே மாதிரி இப்போ சுடிதார் கலெக்ஷன்ஸும் அதே மாதிரி டாப் கலெக்ஷனும் எல்லாமே பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபருன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாப் கலெக்ஷன்ஸும் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் இந்த கடைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் இருந்தீங்கன்னா நேராக வந்துட்டு பார்த்திங்கன்னா பூண்டி பஸ் ஸ்டாப்பில் இறங்குன நிமிஷம் அந்த கார்னரில் எஸ்எஸ்ஜி ட்ரெண்ட்ஸ்னே போர்டு இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு கலெக்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. பட் என்னோடய ஹோல்சேல் கலெக்ஷன்ஸ்க்கும் இவங்ககிட்ட நான் பர்ச்சேஸ் பண்ணேன். ஏன்னா வந்து இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொஞ்சம் என்னோடய கஸ்டமர்ஸ்
இது எடுத்துட்டு போறதுக்காக அவர் வச்சிருக்காரு.
ஓகே, ஏ சேல்ஸுக்குங்களா?
வந்து லோக்கல் இருக்க கஸ்டமர்ஸ் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக எதிர்பார்ப்பாங்க. அதனால நான் என்னோடய டிஃப்ரெண்ட் கலெக்ஷனாக வேணும்னு சொல்லி இங்கே கொஞ்சம் நான்
ஹோல்சேல்ல எடுத்துட்டு போவாங்க.
ஓகே ஓகே.
பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம். டிஃப்ரெண்ட்டாக டைப் ஆஃப் சாரீஸ் வந்துட்டு அந்த கலெக்ஷன் சாரீஸ் தான் நான் உங்களுக்காக வீடியோ போட்டிருக்கேன்.
இல்லையா? இதெல்லாமே இதெல்லாமே பாருங்க. அது எல்லாமே
இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ஆ, அப்படியே வரிசையாக எடுத்துருங்க. நான் ஒரு பத்து நிமிஷம் காமிச்சிடுறேன். அப்படியே கஸ்டமருக்கு வந்து உங்க லிங்கை கொடுக்குறாங்கன்னா கூட கொடுத்துக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாரீஸ் வந்து ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்டு இருக்கு.
இதை எடுத்துட்டு போட்டு விடுங்க.
செம்ம சூப்பராக இருப்பாங்க கலெக்ஷன். ஒவ்வொரு காம்பினேஷன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக வந்துட்டு இதில் வந்து இப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கு வந்துட்டு. காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்களேன். காம்பினேஷன்ஸ் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் எனக்கு எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் போட்டு விட்றீங்களா? வாட்ஸ்அப் நம்பர் போட்டு விட்றேன். இந்த காம்பினேஷன்லாம் வந்து ஒரே நாளில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒரே நாளில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. இதில் ரொம்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கலெக்ஷன்ஸ். இன்னைக்கு எங்கே போனாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கிடைக்கவே கிடைக்காது. எல்லா கலெக்ஷனும் டிஃப்ரெண்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரெண்ட்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவ்வளவு செம்ம சூப்பராக இருக்கு பாருங்களேன்.
S S G S S G Trends.
நம்ம எஸ்எஸ்ஜி ட்ரெண்ட்ஸ்ல வந்து செம்ம சூப்பரா இருக்கு. நீங்க திருப்பூர்ல இருந்தீங்கன்னா பூண்டிக்கு வந்தீங்கன்னா எஸ்எஸ்ஜி ட்ரெண்ட் கார்னர்ல இருக்கு இந்த கடை வந்துட்டு. ரொம்ப கலெக்ஷன் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே கொடுத்துட்டு இருக்காங்க. என்னோட கலெக்ஷன்ஸ்க்காக நான் கொஞ்சம் சாரீஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறேன். செம்ம சூப்பரா இருக்கே பாருங்களேன். அப்படியே என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, நான் உங்களுக்கு நான் வந்து கொரியர் போட்டு விட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா கலெக்ஷன் அப்படியே உங்களுக்காக வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன் பாருங்களேன். இந்த கலெக்ஷன் பாருங்களேன், டிஃப்ரெண்டா இருக்கு காம்பினேஷன்ஸ் வந்துட்டு. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பெரிய ஸ்டோர்ல போனா கூட கிடைக்காது. அப்படி ஒரு காம்பினேஷன்ஸ் கலெக்ஷன். ரெண்டு கலர்ஸ் இருக்கு இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா golden colour, green, light green colour with blue வந்து செம்ம சூப்பரா இருக்கு காம்பினேஷன்ஸ். அதே மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் காம்பினேஷன்லயே அழகா இருக்கு பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு இருக்க சாரீஸ்.
அப்புறம் நாங்கள் எடுத்து ஏன்னா எனக்காக இந்த சாரியை நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன்.
சரிப்பா.
இந்த சாரீ வந்து செம்ம சூப்பராக இருந்தது. மல்டிபிள் டிஜிட்டல் பிரிண்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து டிசைன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. கிட்டத்தட்ட வந்து ஒரு சில்க் சாரீஸ் எஃபெக்டில் வந்து சைனிங்காக அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ ஓகே, ஃபங்க்ஷன் வேருக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நான் அந்த டிசைன் சாரீ செலக்ட் பண்ணிட்டேன்.
இதுலயும் அந்த இருக்கு. அங்க இருந்து அங்க இருந்து காமிங்க, எது நல்லா இருக்குன்னு பாருங்க.
அப்புறம் சிஸ்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஏற்றாப்புல ஒரு சாரீ செலக்ட்
கண்ணால வச்சு பாருங்களேன், கண்ணால
கண்ணாடி இருக்குது,
பண்ணாங்க.
வச்சு பாருங்க,
கண்ணாடியில தெரியும்.
அந்த அவங்கள வந்து ஒரு சாரீ எடுத்தாங்க.
வாங்க
கண்ணால வச்சு பாருங்க.
அந்த சாரீ கலெக்ஷன்
ரைட்டு போடு, கண்ணால வச்சு பாருங்க,
வாங்க.
தான் பாருங்கள்.
நல்லா இருக்கு. அது கலர் நல்லா.
எடுப்பான கடை தான்.
போய் பார்த்துட்டு அதில் வந்து அந்த டிசைன்ஸில் வந்து வேற ஒரு கலர் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் செலக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அந்த நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நூறு சாரீஸ்க்கு மேலே வந்து கலெக்ட் போட்டிருப்போம். அந்த நூறு கலெக்ஷன் சாரீஸுமே எவ்வளோ சூப்பராக இருந்தது, பெஸ்ட்டாக இருந்தது. எல்லாமே கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபராக வந்து கொடுத்துட்ருக்கனால ரொம்பலாம் நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுள் ப்ரைஸாக இருக்கும் வந்துட்டு. நீங்கள் மற்ற எங்கேயும் வந்து நீங்கள் பார்த்திங்கன்னா திருப்பூரில் வந்து இந்த அதிரடி ஆஃபர் வந்து எங்கேயுமே கொடுக்கல வந்து அவ்வளோ சூப்பராக கொடுத்துட்ருக்குறாங்க. நான் அவங்களோட நம்பர் காண்டாக்டையும் சேர்த்து கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இந்த டிசைன் சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அப்படியே இந்த சாரியை நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். எக்ஸ்ட்ரா வந்துட்டு ஒரு க்ரீன் காம்பினேஷன்ஸில் வந்து ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் போட்டு ரொம்ப சூப்பராக ஒரு சில்க் சாரீஸ் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. இந்த சாரியை வந்து எனக்கு விட்றதுக்கு மனசு இல்லை, சரின்னு சொல்லிட்டு இந்த சாரியை செலக்ட் பண்ணேன். அப்புறம் வந்து இது ஒரு டிஷ்யூ சாரீ சாரீ கலெக்ஷனு. இந்த டிஷ்யூ சாரீ கலெக்ஷன் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
அழகா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
என்ன அருமை அருமையா இருக்கு தெரியுமா? அதுவும் இப்போ ம்.
அது மல்டி காம்பினேஷன்ஸ் இல்லாம நல்லா சூப்பரா இருக்கு. காம்பினேஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. மல்டி காம்பினேஷன்ஸ் அது முந்தி இப்படி போட்டுட்டு இப்படி எடுக்கிற போது ரொம்ப அழகா இருக்கு.
ம். ம்.
மக்களே பாத்துக்கங்க, செம்ம சூப்பரா இருக்கா? பாத்தீங்கன்னா முந்தி இது வந்துட்டு முந்தி வந்து செம்ம சூப்பரா இருக்கு.
பாடி வந்து அந்த இது.
ஆ ஆமா, செம்ம சூப்பரான கலெக்ஷன். இதுவும் டிசிவ் சில்க் தான். டிசிவ் வந்து பாத்தீங்கன்னா சாலிடா இல்லாம ஒரு மல்டிபிள் டிஜிட்டல் பிரிண்ட்ல.
ஆமா. இது இப்போ டிஜிட்டல் பிரிண்ட்.
ஆமா, டிசிவ்ல டிஜிட்டல் மல்டி பிரிண்ட். நம்ம கலர் செம்ம காம்பினேஷன்ஸ்.
இந்த பிரிண்டிங் போடுறதுதான் மெயின் இல்லை, அதுதான் இந்த பிரிண்டிங்காக தான்.
ஆ ஒரு சாலிட் லுக்ல போய் இப்ப வந்து டிஜிட்டல் மல்டி பிரிண்ட் கொடுத்துறாங்க.
அதான் இது வந்து
செம்ம சூப்பரா இருக்குது. இது பிளவுஸ்.
ம்.
நல்லா வித்தியாசமா இருக்கும்.
நன்றி வீடியோ பார்த்ததுக்குங்க.